அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த கிருஷ்ணன். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா கரடிகுடி தாங்கல் பகுதியில் குன்றின் மேல் இரண்டு பாறைகளுக்கு நடுவில் ஆடி ஒன்றன்று பிறந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றிய அதிசயமான ஒரு விஷயம் தமிழ்நாடு முழுவதும் சமூக வலைத்தளங்களில் மிகவும் பிரபலமாக பரவி கொண்டிருக்கிறது. அதிசயத்தில் அதிசயம், ஆச்சரியத்தில் ஆச்சரியம்னே சொல்லலாம். ஒரு அழகான சின்ன முகம், வேலோட அழகான ஒரு வடிவில் பாதி உடலோட தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானை நானும் போய் ரெண்டு நாளாக தரிசிச்சுட்டு வந்தேன். உண்மையிலே அருமையான இடம். அவர் அதிசயமான ஒரு செயல்தான் முருகப்பெருமான் அந்த இடத்துல நமக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறது. நம்ம பகுதியில் அதுவும் முருகப்பெருமான் அப்படின்றது நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த ஒரு வாரமாக இந்த பகுதியில் நிறைய பேர் வந்து தரிசித்துட்டு தான் இருக்கிறாங்க. தினமும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து முருகப்பெருமானை பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு அதிசயத்தோட பக்தி வெள்ளத்தோட இந்த முருகப்பெருமானை தரிசித்துட்டு இருக்காங்க. இந்த முருகப்பெருமான் மீது எந்த அளவுக்கு பக்தர்கள் பக்தியும் வைத்திருக்கிறார்களோ அந்த அளவுக்கு சில விமர்சனங்களும் இந்த முருகப்பெருமானுடைய சிலை மீது வைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக இந்த முருகப்பெருமானை பற்றி பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். ஏன் அப்படின்னா இந்த முருகப்பெருமானுடைய சிலை வடிவம் அப்படின்றது புதியதாக செய்யப்பட்ட சிலை வடிவம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் பழைய காலத்திலிருந்தே அந்த சிலை அங்கே அங்கு இருந்ததாகவும் இப்பொழுது வெளிப்பட்டதாகவும் சில தரப்பு சொல்லப்படுது. அந்த முருகப்பெருமானுடைய கிரீடம், முருகப்பெருமானுடைய முக அமைப்பு, அந்த முருகப்பெருமானுடைய வேல், கையில் இருக்கக்கூடிய கையினுடைய அமைப்பு எல்லாமே மொடையூர் பகுதியில் செய்யப்படக்கூடிய புதிய சிலையினுடைய வடிவம் தான் அப்படின்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் சரி, எது உண்மை என்பதை அரசாங்கம் நிச்சயம் அதை ஆராய்ந்து அந்த சிலையினுடைய உண்மைத்தன்மையை கண்டிப்பாக வெளிக்கொண்டு வருவார்கள். சில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அந்த சிலையை பற்றி பேசினாலும் பக்தர்களுடைய மனதில் முருகப்பெருமான் நம்ம பகுதியில் புதியதாக வந்திருக்கிறார், அந்த முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும், அந்த முருகப்பெருமானுக்கு ஆலயம் அமைக்க வேண்டும், தினமும் பூஜைகள் நடக்க வேண்டும் அப்படின்றது பொதுமக்களுடைய கோரிக்கை. இன்னும் ஆழ்ந்து போனோம் அப்படின்னா அந்த முருகப்பெருமானை முழுமையாக வெளிப்படுத்தி முழு உருவத்தையும் மேலே கொண்டு வந்து அந்த இடத்துல பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜைகள் நடத்த வேண்டும் அப்படின்றது எல்லா பக்தருடைய கோரிக்கை. அந்த முருகப்பெருமான் யாராவது கொண்டு வந்து வைத்திருந்தாலும் சரி, இல்லை தானாக அந்த இடத்தில் முருகப்பெருமான் வெளிப்பட்டிருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அனைவருடைய கோரிக்கை அந்த இடத்தில் முருகப்பெருமான் வெளிப்பட்டு விட்டார், நமக்கான ஒரு இடத்தில் முருகப்பெருமான் வந்திருக்கிறார், விரைவில் அந்த இடம் கோவில் கட்டி வழிபாட்டுக்கு உரிய அங்கீகாரத்தை பெற வேண்டும் அப்படின்றத எல்லா பக்தர்களுடைய எல்லா பொதுமக்களுடைய கோரிக்கை.
உண்மையில் நிச்சயம் முருகப்பெருமான் அதற்கான வழிவகுப்பார். உண்மையில் முருகப்பெருமான் அந்த இடத்தில் நமக்கு அருள் பாலிப்பார் அப்படின்றத நானும் நம்புகிறேன். எல்லாரும் நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயம் அந்த இடம் முருகப்பெருமானுடைய தலமாக அமைக்கப்படும் அப்படின்றது எல்லாருடைய பிரார்த்தனையாக இருக்கட்டும். அதே போல அந்த முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மலைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று அடையாளங்கள் இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த முருகப்பெருமான் இருக்கக்கூடிய குன்றுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு பாறை ஒன்று தெரியும். அந்த பாறையினுடைய உச்சியில் திருமணத்திற்காக அந்த காலத்தில் கட்டப்பட்ட யாகசாலை, அதற்கு திருமண பந்தக்கால் நடப்பட்ட துளைகள், பிறகு தேர்னுடைய சக்கரங்கள் பதிந்த அடையாளம், குதிரைகளினுடைய கால் தடம், அப்புறம் பெருமாளினுடைய மிகப்பெரிய ஒரு பாதம் அப்படின்னு நிறைய அதிசயங்களும் அந்த இடத்துல இருக்குது. அதனுடைய அந்த பாறைக்கு மேற்கு பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிவலிங்கம் பூமியில் விவசாய நிலத்தில் இன்றும் பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தெற்கு பகுதியில் ஒரு பழமையான கிருஷ்ணனுடைய கோவிலும் அமைந்திருக்கிறது. அதனை அடுத்து இப்பொழுது புதியதாக முருகப்பெருமானும் அவதரித்திருக்கின்றார். இப்படி இந்த இடத்தை சுற்றி நிறைய புராதனமான விஷயங்களும் அமைந்திருக்கிறது. சற்று அதையும் கவனத்தில் கொண்டு அந்த இடத்தை ஒரு புனிதமாக நல்ல ஒரு இடமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்பது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைவருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. விரைவில் மாற்றம் நிகழும், மாற்றப்படும் என்பதை நம்புகின்றோம். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.